யாழ்ப்பாணத்து நகரப்பகுதியில் இவற்ற கடைக்கு முன்னுக்கு தான் இவ்வளவு சைக்கிள் நிற்கிறது. பார்த்தீங்கன்னா பாருங்க பாருங்க எவ்வளவு சைக்கிள் நிற்கிறது பாருங்க. குத்தூர்ல ஆடுறவங்க.
சைக்கிள்கள் வருது, விட்டுட்டு போறாங்க. வருஷ கணக்குலயும் கிடக்குற சைக்கிள் இந்த கடை கடையில கிடந்து நான் தூக்கி கொடுத்துருக்கோம். அப்ப இதை நீ ப- பழக்கி அவரை கொம்பு அந்த போன் மூலமாவே எடுத்து கேட்பார்.
என்ன
இந்த கொம்பனிகள்கிட்ட இந்த மவுண்டன் சைக்கிள் இந்த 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 செட் இருக்கு தானே போக்கு இந்த விதைச்சனை இந்த அங்கட அந்த சைக்கிள் போக்கெல்லாம் கலத்தி இன்னும் தனித்தனியா பிரிச்சு வேலை செய்யலாம்.
ஓகே
இவர் வந்து இப்படி இல்லை, இந்த இந்த இதை கலத்தினா மு- இந்த போக்கு கீழே விழுந்து கொட்டிடும்.
சரி.
ஓ ஃபிட்டிங் மூலத்திலும் இந்த இதுக்கெல்லாம் இருக்கு.
வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட அறுபது வருடங்களாக அறுபது வருடங்களாக சைக்கிள் ரிப்பேரிங் செய்திருக்கும் ஒரு ஐயாவை தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். யாழ்ப்பாண நகர்ப்புறத்திலே மிகவுமே அதிகமான வேலைகள் தான் வேலைகள் இங்கு செய்யப்படுகிறது. இருசக்கர வண்டியில் உள்ள அனைத்து வேலைகளும் இதை சிறம்பட செய்கிறார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்து நகரப்பகுதியில் இவற்ற கடைக்கு முன்னுக்கு தான் இவ்வளவு சைக்கிள் நிற்கிறது. பார்த்தீங்கன்னா பாருங்க பாருங்க எவ்வளவு சைக்கிள் நிற்கிறது பாருங்க. குத்தூர்ல ஆடுறவங்க சிறியவர் சைக்கிள் முதல் பெரியாக்கள் ஒரு சைக்கிள் மட்டும் இங்கே நிறையவே இருக்கிறது. அப்படி வேலை குமிஞ்சு போய் இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலாக செய்கிறார்கள் இந்த வேலையை. வாங்க அவரை போய் காய்ச்சி பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம். இல்லை, எனக்கு மார்க்கெட்டு சந்திரகுமார்.
வணக்கம் ஐயாக்கு என்ன பேர்? ஓ, கிட்டத்தட்ட நீங்க அந்த சைக்கிள் வேலையை எவ்வளவு காலமா செய்றீங்க?
அஹ் நான் பதினாறு வயசுல இருந்து இந்த வேலை பழகிறேன். பழகி இருபது வயசுல நான் சொந்த சொந்தமா செய்ய வலிக்கிட்டேன்.
ஆ ஓ, நீங்கள் எவ்வளவு வேலை வழியில இருக்கு, நீங்கள் இதையும் தேர்ந்தெடுத்த நீங்கள் இதான் சைக்கிள் வேலை பரவ என்ன ஆர்வம் வந்தது உங்களுக்கு? எப்படி ஆர்வம் வந்தது?
இது இது எங்கட பரம்பரை தொழில். எங்கட அண்ணா இந்த வேலையை பழகினவர். பழகிட்டு அவர் டிராக்டர் வேலை பழகிட்டு அவர் எங்கட சின்ன அண்ணன்ட்ட கொடுத்தார். சின்ன அண்ணன்ட்ட கொடுத்த இடத்துல சின்ன அண்ணன் செய்து கேட்க இந்த பிரச்சனைகளை அவர் அடிபட்டுட்டார். அப்ப அந்த தொழிலை நாங்கள் கைவிடக்கூடாது, எங்களுக்கு அந்த தொழிலை நாங்கள் செய்து கொண்டே இருந்தோம். இது எந்த இடம் வந்து மன்னார் குயிலங்குளம்.
ஆ
அப்ப அங்க இருந்தே நாங்கள் எங்கட தொழில் அங்க இருந்தே செய்து செய்து பிறகு இடங்கள் விட்டு இடங்கள் வரைக்கும் இந்த தொழில நான் இதே டெவலப்பா செய்யும் போது அந்த தொழிலை நல்லா இதா செய்கிறோம். அதனால என்ன தேடி தொழில்கள் வருது. மற்றபடி ஓட்டு மாட்டு வேலையை பார்த்து நான் இந்த தொழில்களுக்கு நான் இறங்கல.
ஓ
இப்போ அதால எனக்கு இந்த சைக்கிள்கள் வருது, விட்டுட்டு போறாங்க. வருஷ கணக்குலயும் கிடக்கிற சைக்கிளை வந்து கேட்டா நான் கொடுப்பேன். அந்த சைக்கிள் உக்கினாலும் இந்த கடை கடையில கிடந்து நான் தூக்கி கொடுத்துருக்கிறேன்.
ம்
ஆனா அந்த சைக்கிள்கள் இந்த தொழில் அதை அப்படித்தான் செய்யணும்.
ஓகே. உயிலாங்குளத்துல நீங்க எப்படி யாழ்ப்பாணம் வந்தீங்க?
நான் இளங்குளத்துல இருந்து வவுனியாவில இருந்தேன் நான் தம்பி. வவுனியாவில வேப்பங்குளம் என்ற இடத்துல சைக்கிள் கடை சொந்தமா வச்சிருந்தேன் நாங்க.
ம்
அங்க வச்சு இருந்துட்டு இந்தியாவில பிள்ளைகளோட படிப்பு கொஞ்சம் பிரச்சனையான அப்புறம் இருந்தது. காணிகள் எனக்கு சீதன காணி தந்துச்சு நம்பி. அப்ப நான் அங்க வாடகை தான் இருந்தேன். நான் இருக்கும்போது எனக்கு இங்க காணி
ஆரம்பிக்க எப்படி இருந்த தொழில் இப்ப எப்படி இருக்கு?
நான் ஆரம்பத்துல நம்பி நான் தொழில் செய்ய ஆயிரம் ரூபாய் வேலை செய்தாலும் ஐயா எங்கட கையில ஒரு அரை மிச்சம் இருக்கும் எங்களுக்கு. இப்ப ஐயாயிரம் உழைச்சாலும் அஞ்சு ரூபாயும் மிச்சம் இல்லாம இருக்குது. அவ்வளவு நெருக்கடியான பிரச்சனைகளும் செலவுகளும் ஒன்று மாறி ஒன்று செலவுகள் வந்து கொண்டே இருக்குது எங்களுக்கு எல்லாருக்கும். அது ஆக மொத்தத்துல இனி பார்ட்ஸ் சாமான்கள் அப்படியான ஒரு விலைகள் போகுது. நாங்கள் எடுக்கிற கொஞ்சம் தரமான பார்ட்ஸ் எங்களுக்கு நம்பிக்கையான கடைகளை வச்சு தான் நாங்கள் எடுக்கிறது.
ம்.
நீ அவங்களும் எங்களுக்கு நம்பிக்கையான பார்ட்ஸ் எல்லாம் தருவாங்க.
ஓகே. இப்ப என்னன்னு சொன்னால் இப்ப த- இப்ப குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்து அதிகமாக மோட்டார் சைக்கிள் தான் பாவிக்கப்படுகிறது.
ஓ
எல்லா வீட்லயும் மோட்டார் சைக்கிள் இல்லாதாக்கள் இல்ல.
ஓ
இந்த இந்த சைக்கிளின் பாவனை எப்படி இருக்குது இப்ப?
அதாவது வந்து அவையில் பெட்ரோல்கள் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் இருக்கிறதால அநேகமானோர் இந்த சைக்கிள்களை தான் வச்சு பிள்ளைகள படிப்புகளுக்கு ஓடுறதும் டியூஷன் கிளாஸுகளுக்கு வச்சிருக்கிறதும்.
இப்ப வர பார்ட்ஸ் எல்லாம் எப்படி ஐயா?
பார்ட்ஸ் சாமான் தம்பி விலைக்கேற்ற மாதிரி கிடக்குது. அப்போ பொருள் வந்து இப்ப இந்த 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 சீட்டெல்லாம் தம்பி இது ஒரு பெரிய இதான சீட்டு இல்லை.
ஆ.
இது ஒரு ஆறு மாசமோ ஒரு ஏழு மாசமோ பாவிக்கும். அதில் இதுலயே இன்னொரு சீட் ஒன்று கொம்பவுண்ட் சீட்டுன்னு சொல்லி அது கிடக்கும் மூன்று வருஷம் நாலு வருஷம், அது விலை கூட. இப்போ அந்த சீட்டுகள் இறக்குமதிகள் குறைவு.
ம்.
அதுகளை தான் நாங்கள் இப்போ இதுகளை தான் நாங்கள் இப்போ எடுத்து போட்டு கொண்டிருக்கிறோம்.
ம்.
சொல்லித்தான் எடுத்து போடுவோம்.
ஆ. இது அந்த நீங்க மவுண்டன் சைக்கிள் எல்லாம் செய்வீங்களானே?
ஓ
இதெல்லாம் எப்படி இப்ப சைக்கிள் அதாவது வந்து இப்ப இப்ப இந்த பொடியெல்லாம் இப்ப கூட வருதா சைக்கிள் வேலைகள்?
ஓ இந்த சைக்கிள் மவுண்டன் சைக்கிள் அப்படி இது வந்து அந்த மற்ற அந்த கியர்கள் வேலை செய்யறதான இப்போ இந்த இந்த கியர்கள் எல்லாம் இங்க எல்லா எல்லாரும் இந்த சைக்கிள் பூட்ட மாட்டாங்க.
ஓ
இதை கொண்டு நான் பூட்டணும், இல்லாட்டா இந்த மகன் பூட்டணும்.
ஆ.
இந்த கியர் சுவிட்சுகள் இதுகள் செய்ய தெரியாது இங்க உள்ள வேலுக்கு. அப்ப இது நாங்களாம் எல்லாம் கலட்டி செய்கிறது. மற்றது இது இந்த வீல்கள் மாறுறதானே, இந்த இதுகள் எல்லாம் மாத்தி நாங்கள் இந்த கியர்களுக்குள்ள போட்டு செய்யணும். அடுங்க அடுங்க.
ஆ.
ஆ, இப்போ இப்போ இந்த மவுண்டன் சைக்கிள் மகன் எவ்வளோ காலம் பழகினார் இந்த மவுண்டன் பேர சைக்கிள்?
மகன் என்னட்ட இருந்தான் பேரை பழகினார்.
சரி.
படிப்பு முடிச்சிட்டு வந்திருந்து சும்மா என்னோட இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
வேற ஏதோ இந்த இந்த மாடல் சைக்கிள் எல்லாரும் செய்ய மாட்டாங்க தானே. அப்ப இதை நீ ப- பழக்கி அவரை கொம்பு அந்த போன் மூலமாவே எடுத்து கேட்பார்.
என்ன?
இந்த கம்பெனிகள்ட்ட இந்த மவுண்டன் சைக்கிள் இந்த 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 செட் இருக்கு தானே, இதில் இந்த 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 பாக்ஸ் செட் இருக்கு தானே, இதெல்லாம் எல்லாருக்கும் கலத்த தெரியாது, பூட்ட தெரியாது.
ஓ, எந்த எது? ஆமாம்.
இது இந்த இந்த ஹேண்டிலுக்குள்ளதான் இவ்வளவு விஷயம் இருக்கு.
ஆ.
இந்த போக்கு இந்த விதைக்கல இந்த அங்கட அந்த சைக்கிள் போக்கெல்லாம் கலத்தி இந்த தனித்தனியா பிரிச்சு வேலை செய்யலாம்.
ஓகே.
இவர் வந்து இப்படி இல்லை, இந்த இந்த இதை கலத்தினா மு- இந்த போக்கு கீழே விழுந்து கொட்டிடும்.
சரி.
ஓ ஃபிட்டிங் முழுத்திலும் இந்த இதுக்கெல்லாம் இருக்கு. இதை நாங்கள் பக்குவமா செய்வோம்.
அப்புறம் இப்ப இந்த சைக்கிள்ல வந்து இப்ப ஒருக்க புதுசா எடுத்தையோட செய்யணுமா இல்லை என்ன மாதிரி?
ஓ இதை எடுத்து சொல்லுவாங்க கழுவி போட்டிருக்காண்டு அவங்கள ஒரு கொஞ்சம் காசுலாம் செய்து போட்டு கொடுக்குறது.
ஆ.
அது எல்லாத்துக்குமே கிறிசு வச்சு பூட்ட மாட்டாங்க. அப்ப நாங்கள் உடனே கலத்தி துண்டு துண்டா கலத்தி போட்டு எல்லாம் பழத்தையும் செய்து கொடுத்தோம்னா ஒரு வருஷம் பிரச்சனை இல்லாம ஓடி போட்டு திரும்பினோம்.
சரி.
இல்லைன்னா இது ஒரு ஆறு மாசத்துல திருப்பி சைக்கிள் கான் திறந்து போய் நிற்கும்.
ஆ. ஓ, இப்ப என்ன சொன்னால் முதலா முதல் நீங்கள் அஹ், கொஞ்ச காலத்துக்கு முதல் வந்து ஒரு சைக்கிள் களையை பூட்டினால் எத்தனை காலம் பாவிக்கும்?
ஒரு மூன்று வருஷம் ஓடும்.
இப்ப களை பூட்டினா என்ன காரணமா சொல்லுவீங்களா?
ஒரு வருஷத்துக்கு தான் ஓடும். பார்ட்ஸுகள் அவ்வளோ சரியில்லை, திறம் இல்லை பார்ட்ஸ். முந்தி ஜப்பான் பார்ட்ஸுகள் வந்தது, இப்போ அசம்பிள் சில sri lankan மாதிரி விதமாக அடிக்கிறாங்க.
ம்.
அது அவ்வளோ பெருசா எங்களுக்கு தோதில்லை. போட்டு ஓடினோடனே எல்லாம் தேஞ்சு போய் வந்து நிற்கும், திருப்பி ஆடும். அப்படித்தான் இருக்குது. அதால நாங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கலப்பி போட்டுக்கிட்டே இருப்போம்.
Okay, right. ஒரு சைக்கிள் ஐயா உங்கள்கிட்ட தந்தா நீங்கள் எத்தனை நாள்ல குடிப்பீங்க?
ஓ
கேட்டா இப்ப எப்படி சொல்லுவீங்க? இந்த மாதிரி வேலையை பொறுத்தால?
எங்களுக்கு வேலை காலமா கொண்டு வந்துச்சுன்னா வேற கால சைக்கிளை தம்பி கலட்டி செய்வோம்.
ம்.
இது இது அவங்களுக்கு அவசரம் இல்லைன்னு சொன்னா இன்றைக்கு விட்டு நாளைக்கு வாங்கணும்னு சொல்லுவோம்.
சரி.
அப்படியே ஒரு சைக்கிளை செய்து பூட்டி கொடுத்து கொண்டே இருப்போம் தம்பி. இந்த இந்த சைக்கிள் காலம் கொண்டு தந்தவையல் அதை நான் இப்ப அஞ்சு மணிக்கு நான் சைக்கிள் கொடுப்போம்.
ம்.
அஞ்சரைக்கு வந்து சொல்லி நான் அஞ்சரை வேலை முடிச்சோன்னா நான் இப்ப சைக்கிள்ல நான் போவோம். அநேகமான தம்பி இப்ப டாக்டர் மாதிரி அங்க போனோன்னு சொல்றாங்க எல்லாரும், நீங்கள் சைக்கிள்களை பாவிச்சு ஓடுங்க, உங்களுக்கு வண்டி வைக்குது, அஹ் உடம்புகள் பிரச்சனையால இருக்கிறதால சைக்கிள்கள் பாவிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படின்னு வந்து சொல்றேன்னு சொல்லி என்கிட்ட சொல்லி வந்து சைக்கிள் பூட்டிக்கணும் போகணும்.
ஓகே, நன்றி.
நன்றி.